சொல்றோம், எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்.
எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
தீர்வு கிடைக்கணும். தீர்வு கிடைச்சாதான் நாங்க ஏந்திருப்போம் இடத்த விட்டு.
மேடம், வேணாம், இங்கே தற்கொலை பண்ணினாங்க.
இல்லைன்னா நாங்க இங்கே தற்கொலை பண்ணிக்குவோம், இங்கே தற்கொலை பண்ணிக்குவோம். நாங்க தற்கொலை பண்ணிக்குவோம்.
மன உளைச்சல் அதிகமா இருக்கிறாங்க.
எங்களுக்கு மன உளைச்சலா இருக்குது, நாங்க செத்துருவோம்.
மன உளைச்சல் அதிகமா இருக்கிறோம்.
நான் ஒரு எஸ்சி தலைவர், ஒரு எஸ்சி தலைவர், ஒரு ஜாதியில ஒரு எஸ்சி தலைவர்னா புறக்கணிக்கணுமா? 30 வருஷமா 30 வருஷமா avvaiyarkuppam பஞ்சாயத்துல எம்பிசி தான் தலைவர்.
ஒண்ணு
நாங்க வந்து ஒரு எஸ்சி தலைவர்னா ஒரு நிர்வாகம் பண்ண விடுறதில்ல, ஒரு சேர்ல யாரும் உட்கார விடுறது கிடையாது.
வேணாங்க ஐயா, வேணாம் ஐயா, போக மாட்டேன், போக மாட்டேன் ஐயா, போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன்.
ஒரு கொடியாத்துனா போலீஸ் பாதுகாப்பு கொடியாத்துனா எதுக்கு அந்த பதவி கொடுத்தாங்க?
ஏன் எங்களுக்கு அந்த உரிமை கொடுத்தீங்க?
எங்களுக்கு அந்த உரிமை நாங்க மறையிறது தெரியுது.
ஏன் கொடுத்தீங்க?
எதுக்கு அந்த உரிமை கொடுத்தீங்க? அதுதான் எங்களை அதிகாரம் பண்ண விடல. அதிகாரம் எதுக்கு எங்களை பண்ண விடல?
ஒரு வருஷமா எந்த பில்லு எங்களை எடுக்க விடுறது இல்லை ஐயா. தலைவருங்க, ஊராட்சி மன்ற தலைவர், எங்களுக்கு தான் தலைவர். அம்மா
எத்தனை முறை நடக்க முடியும்? எத்தனை முறை நடக்க முடியாதுடா? எங்களுக்கு வேணாம். இதை தீர்வு கிடைக்காம நாங்க எந்த இந்த இடத்த விட்டு நான் எழுந்திருக்க மாட்டோம்.
பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு வரக்கூடாது. அதை மீறி வந்தாலும் நாற்காலியில் அமரக்கூடாது. அலுவலகத்திற்குள் பணியாற்றும் யாரையும் பெயர் சொல்லி அழைக்கக்கூடாது. ஊராட்சி வரவு செலவு கணக்கு எதையும் கேட்கக்கூடாது. பஞ்சாயத்து நிர்வாகத்திற்குட்பட்ட எந்த பணியையும் தலைவர் செய்யக்கூடாது. சொல்லப்போனால் கொத்தடிமையாக இருக்க வேண்டும். இதுதான் ஊராட்சி மன்ற தலைவருக்கு விதிக்கப்பட்ட விதிமுறைகள். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றியம் ஔவையார்குப்பம் ஊராட்சியின் தலைவர் திருமதி மகாலட்சுமி கமலக்கண்ணன். இவர் பட்டியல் சாதியை சார்ந்தவர் என்பதால் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக ஊராட்சியின் துணைத் தலைவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த திரு வீரமணி என்பவர் தலைவர் மகாலட்சுமி கமலக்கண்ணன் என்பவரை ஒடுக்குமுறை செய்வதாகவும் சாதிய ஆணவத்தோடு நடந்து கொள்வதாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் குற்றம் சாட்டுகிறார்.
மேடம், வேணாம், இங்கே தற்கொலை பண்ணினாங்க.
இல்லைன்னா நாங்க இங்கே தற்கொலை பண்ணிக்குவோம், இங்கே தற்கொலை பண்ணிக்குவோம். நாங்க தற்கொலை பண்ணிக்குவோம்.
மன உளைச்சல் அதிகமா இருக்கிறாங்க.
எங்களுக்கு மன உளைச்சலா இருக்குது, நாங்க செத்துருவோம்.
மன உளைச்சல் அதிகமா இருக்கிறோம்.
நான் ஒரு எஸ்சி தலைவர், ஒரு எஸ்சி தலைவர், ஒரு ஜாதியில ஒரு எஸ்சி தலைவர்னா புறக்கணிக்கணுமா?
ஒரு ரூபா கூட இது வரையும் எடுக்க விடாம எம்மா ஒண்ணு
30 வருஷமா 30 வருஷமா avvaiyarkuppam பஞ்சாயத்துல எம்பிசி தான் தலைவர். நாங்க வந்து ஒரு எஸ்சி தலைவர்னா ஒரு நிர்வாகம் பண்ண விடுறதில்ல, ஒரு சேர்ல யாரும் உட்கார விடுறது கிடையாது.
வேணாங்க ஐயா, வேணாம் ஐயா, போக மாட்டேன், போக மாட்டேன் ஐயா, போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன்.
ஒரு கொடியாத்துனா போலீஸ் பாதுகாப்பு கொடியாத்துனா எதுக்கு அந்த பதவி கொடுத்தாங்க? எதுக்கு? நான் ஏத்துக்க மாட்டேன் மேடம். நான் ஏத்துக்க மாட்டேன். நான் எழுந்திருக்க மாட்டேன் மேடம். நான் எழுந்திருக்க மாட்டேன். நான் எழுந்திருக்க மாட்டேன். அதுக்கு தான் வெயிட் பண்ணது.
வேணாம், இம்மா நாளா நாங்க பார்த்துட்டோம் மேடம்.
3 மாசமா நடக்கிறேன்.
மேடம், 3 மாசம் நடக்கிறோம்.
நாங்க 3 மாசமா நடக்கிறேன்.
3 மாசமா பிடிஓ இருந்து கலெக்டர்ல இருந்து ஏசி வந்து எல்லாரும் நடத்துறோம்.
யாருமே ஒரு கணக்கு, யாருமே ஒரு தீர்வு சொல்ல சார். யாருமே இல்ல சார், எழுந்துக்க முடியாது.
வேணாங்க ஐயா, ஐயா வேணாம்.
எங்களுக்கு தீர்வு சொல்லாத நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எங்களுக்கு தீர்வு தெரியாத போக மாட்டோம்.
நாங்க ஏத்துக்க மாட்டோம் சார்.
இதை பற்றி பிடிஓ கிட்ட சொன்னா பிடிஓ கூடுதல் ஆட்சியர்கிட்ட போங்கன்னு சொல்றதும், கூடுதல் ஆட்சியர் மாவட்ட ஆட்சியரை சந்திங்கன்னு சொல்றதும், அவங்க ஏடி பஞ்சாயத்தை போய் பாருங்கன்னு சொல்றதும், இப்படியா தொடர்ச்சியாக ஆண்டுகள் பலவும் கடந்து விட்டது. ஒரு கட்டத்துக்கு மேலே இதை தாங்கவே முடியாது அப்படின்ற மனநிலைக்கு, மன அழுத்தத்திற்கு தள்ளப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க.
ஏன் எங்களுக்கு அந்த உரிமை கொடுத்தீங்க?
எங்களுக்கு அந்த உரிமை நாங்க மறையிறது தெரியுது.
ஏன் கொடுத்தீங்க?
உரிமையை கொடுத்தீங்க. அதுதான் எங்களை அதிகாரம் பண்ண விடல. அதிகாரம் எதுக்கு எங்களை பண்ண விடல? அதிகாரம் எதுக்கு எங்களை பண்ண விடல? பேச முடியாது மேடம். நாங்க வந்து கலெக்டர் வரைக்கும் பேசிட்டோம், கலெக்டர் வரைக்கும் பேசிட்டோம். நான் கூட வரமாட்டேன், வரமாட்டேன் மேடம். நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன். ஏசில இருந்து ஏடி பஞ்சாயத்துல இருந்து எத்தனை முறை வருவாங்க, எத்தனை முறை வரும்? மன உளைச்சல்.
தான் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண் என்ற ஒரே காரணத்திற்காகவே என்னை புறக்கணிக்கிறாங்க. இதற்கு முன்னாடி கடந்த 30 ஆண்டு காலமாக வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் ஔவையார்குப்பம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பு வகித்திருக்காங்க. அப்பொழுதெல்லாம் வராத இந்த அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் ஒரு பட்டியல் சமூக பெண் பதவிக்கு வந்த 3 ஆண்டுகளாக இப்படி வன்கொடுமை செய்வது உள்ளபடியே மிகுந்த வேதனை அளிப்பதுன்னு சொல்லிட்டு அவங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேதனையோடு தெரிவிக்கிறாங்க. ஔவையார்குப்பம் ஊராட்சியில் 9 வார்டு உறுப்பினர்கள் இருப்பதாகவும் அதில் 8 வார்டு உறுப்பினர்கள் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதாலும் ஒரே ஒரு வார்டு உறுப்பினர் தான் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதால் தனக்கு பெரிய அளவில் வார்டு உறுப்பினர்கள் ஆதரவு கொடுப்பதில்லைன்னு வேதனையோடு பதிவு செய்கிறாங்க.
9 வார்டு. எந்த வார்டுனா இவர் சொல்றத ஒரு பஞ்சாயத்துல வேலை வந்தா இந்த வேலையை கொடு, அந்த வேலையை கொடு.
ஃபுல்லாவே எம்பிசி சார்.
எம்பிசி சார், ஒரே ஒரு வார்டு நம்பர் தான் எஸ்சி.
ஒரே ஒரு வார்டு எஸ்சி.
8 வார்டு நம்பரு, 8 பேர் எம்பிசி, ஒருத்தர் மட்டும் தான் எஸ்சி.
9 வார்டுல 8 வார்டு நம்பர் எம்பிசி, ஒன்று மட்டும் எஸ்சி.
நாங்கள் யாரை சார் கூப்பிட முடியும்? எல்லாம் ஜாதிக்கு சாதி தான் பார்ப்பாங்க, எங்களுக்கு எப்படி வந்து பார்ப்பாங்க?
பஞ்சாயத்தில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக மக்களுடைய எந்த அடிப்படை தேவைகளையும் தன்னால் பூர்த்தி செய்ய முடியவில்லை என்றும், அதையும் மீறி ஏதாவது ஒரு வேலையை செஞ்சால் அவர் டிஜிட்டல் கீயை கொடுக்கறதில்லையும், ஊராட்சி மன்ற தலைவரும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் இருவரும் இணைந்து தான் டிஜிட்டல் கீ மூலயமா தான் பணம் எடுக்க முடியும். ஆனால் அதற்கு அவர் அனுமதி கொடுக்கறதில்ல, அதனால் எந்த வேலையும் என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க.
2 கீ கொடுத்துருக்குறாங்க. இப்போ எங்க கீ மட்டும் போட்டா ஒர்க் ஆகாது சார். அவர் கீ போட்டு ஓடிபி சொன்னா மட்டும் தான் எடுக்க முடியும்.
ஊராட்சி மன்ற கூட்டத்தில் நீங்கள் உட்கார்ந்து பேசுவீங்களா கரெக்டாக? அதுக்கு அந்த மாதிரி
கரெக்டாக அதெல்லாம் பேசுவோம். கிராம சபை கூட்டம் நடத்துவோம், வார்டு மெம்பர் கூட்டம் நடத்துவோம்.
இல்லை, உங்களை புறக்கணிக்கிறாங்க, உங்களை ஒரு தாழ்த்தப்பட்ட எண்ணத்துக்கு உங்களை
போலீஸ் பாதுகாப்போட இப்போ கூட ஆகஸ்ட் 15க்கு போலீஸ் சர்வீஸ் தான் கிராம சபை கூட்டம் நடத்தணும். அங்கே போய் உக்காந்தோம்னா எங்களை பேசவே விட மாட்டாங்க சார். எங்களை பேசவே விட மாட்டாங்க. ஒரு 5-6 பசங்க வந்து உட்காந்துக்கோனுங்க, அவனுங்க தான் கேள்வி கேட்பாங்கன்னா நாங்கள் பயந்து தான் உட்காந்துட்டு வருவோம். கிராம சபை கூட்டம் நடத்துறேன்னா கம்முன்னு சைலண்டாக தான் இருந்துட்டு வருவோம் சார். நாங்கள் எங்களை பேச விட மாட்டாங்க. நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? அது மாதிரி பண்ணாங்க. ஒரு துணைத் தலைவர் அவர் இதை சொல்லிட்டு போறாரு பாரு, நாங்கள் அதிகமாக கூடுதலாக எழுதணும், இது கூடுதலான வவுச்சல் இருக்குது, நாங்கள் எழுதுறதுக்கு பில்லு இருக்குது, அதை வச்சு நீங்கள் பில்லு போடுங்க. நாங்கள் என்ன கூடுதலாக உங்களுக்கு எழுத போகிறோம்? நான் 10 லட்சமாக வந்து ஒரு எஸ்எஃப்சியில் ஒரு பஞ்சாயத்து நிர்வாகத்துக்கு லைட்டு போடு, தண்ணி வசதி பண்ணுறதுக்கு தான் இது பண்ணுறாங்க. அதில் என்ன 10 லட்சமாக போடுறாங்க சார்? அதில் நாங்கள் 4 பண்ணுறோம், கொள்ளையடிக்க முடியும்.
என்ன நடவடிக்கை எடுக்க எதிர்பார்க்குறீங்க?
நான் வந்து என் துணைத் தலைவருக்கு என் துணைத் தலைவர் போஸ்டிங்கை அவர் எடுக்கணும். எங்களுக்கு வந்து நாங்கள் நிர்வாகத்தில் நல்லபடியாக நிர்வாகம் பண்ணணும், அவ்வளோதான் சார். இருக்கிற கொஞ்சம் ஆண்டு காலத்துக்கு நாங்கள் நல்ல பேர் எடுக்கணும். எங்களை எந்த வேலையும் செய்ய விட மாட்டேன். நீயே தலைவராக இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்?
இது குறித்து கலாய்வு செய்யலான்னு சொல்லிட்டு நமது theethum nandrum குழு ஔவையார்குப்பம் ஊராட்சிக்கு சென்ற பொழுது Avvaiyarkuppam ஊராட்சியில் அதே பகுதியை சார்ந்த வன்னியர் சமூக மக்கள் பலர் ஊராட்சி மன்ற தலைவர் மிகவும் நல்லவர்னும் அவர் ஒரு அப்பாவினும் அவரை எல்லோரும் ஏமாத்துறாங்க, ஒடுக்க பார்க்குறாங்க, அவர் சமத்துவத்தை விரும்புகிறவர், ஆனால் அவர்கிட்ட பொருளாதாரம் இல்லாததால் அவரை யாரும் மதிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆதங்கத்தை பதிவு செஞ்சுருந்தாங்க.
இருக்கிறாரா இவரை உடைக்காத. அவர் வந்து எப்பயுமே பொதுவாக தான் இருப்பார்.
அவர் பொதுவாக தான் இருப்பார், நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷன்தான் அவர்.
ஆ
ஆயிரனும் தாத்தா படக்கும்.
ஆ
ஆனால் வந்து எதையுமே வேற்றுமை நினைக்க மாட்டார்.
ஆ
எல்லாருக்கும் செய்வார், எல்லாரும் பண்ணுவார்.
ஆ ஆ வேலை செய்ய விட மாட்றாங்க.
அவரால் முடியல. அவரால் கமலக்கண்ணன் வேலை செய்ய விட மாட்றாங்க. அவர்கிட்ட போதுமான செல்வாக்கு இல்லை.
நீங்கள் வன்னியரா நீங்கள்?
ஆமாண்ணா, கமலக்கண்ணன் வந்து எல்லாமே செய்தாப்புல.
ஆ சரி. ம் ம்.
இப்போ வந்து காலப்போக்கில் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இப்போ தட்டி கழிக்கிறாங்க,
அவரை ஒடுக்குறாங்க.
ஒடுக்குறாங்க. அப்படின்னும் போது அவர்கிட்ட போதுமான நிதி இல்லை.
எனவே அரசு இனிவரும் காலங்களில் ஔவையார்குப்பம் ஊராட்சியில் இது போன்ற சாதிய ஏற்றத்தாழ்வுகளும் தீண்டாமை கொடுமைகளும் நடக்காமல் இருக்கும் வண்ணம் அரசு துறை சார்ந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நேரடியாக ஊராட்சிக்கு சென்று கள ஆய்வு செய்து அப்பகுதி மக்களின் குறைகளை தீர்க்க வேண்டும். குறிப்பாக ஊராட்சி மன்ற தலைவரின் அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று theethum nandrum குழு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.